வணக்கம் குழந்தைகளே. இப்போ நாம் இந்த வீடியோவில் என்எம்எம்எஸில் மேட்டில் வர்பல்ல இரு இருக்கை அமைப்புகள் என்ற பகுதியை பார்க்க போகிறோம். பாருங்க, இருக்கை அமைப்புகள் என்ற பகுதியில் வரிசையிலேயோ அல்லது வட்ட வடிவிலேயோ நபர்களை அமர வைத்து அவர்கள் வலமிருந்து இடமாகவோ அல்லது இடமிருந்து வலமாகவோ கொடுக்கப்பட்டு குறிப்பிட்ட நபர் எத்தனையாவது இடத்தில் இருக்கிறார் என காணுமாறு வினா அமைக்கப்பட்டிருக்கும். பாருங்க, வட்ட வடிவிலேயோ அல்லது வரிசை அமைப்பிலேயோ என்று தரப்பட்டால் முதல்ல வட்டம் அல்லது வரிசையை நாம் வரைந்து அதில் கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளின் அடிப்படையில் நாம் உட்காருவதாகவும் நமக்கு வலது அல்லது நமக்கு இடது எனவும் கொண்டு ஒவ்வொரு நபருக்குரிய இடத்தையும் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். வினாவை நீங்கள் கூர்ந்து நன்றாக படித்து இந்த வரிசையிலேயோ இல்லை வட்ட அமைப்பிலேயோ முதலில் நபர்களை அமர வைப்பதே பாதி வெற்றி. அதன் பிறகு எளிதாக நாம் வினாக்களுக்கு விடையளித்து விடலாம். இப்போ பாருங்க, இரண்டு வரிசை கணக்குகள் இரண்டு வட்ட கணக்குகளை நாம் பார்க்கலாம். முதல்ல வரிசை கணக்கு ஒன்று. நான்கு பெண்கள் ஒரு பெஞ்சில் வரிசையாக அமர்ந்துள்ளனர். சீதா என்பவர் ரேகாவிற்கு இடதுபுறம் அமர்ந்துள்ளார். மாலா என்பவர் ரேகாவிற்கு வலதுபுறம் அமர்ந்துள்ளார். ராணி என்பவர் ரேகாவிற்கும் மாலாவிற்கும் நடுவில் அமர்ந்துள்ளார் எனில் இடதுபுறம் இருந்து இரண்டாவதாக இருப்பவர் யார்? முதல்ல வரிசை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான்கு பேர் இல்லையா? அப்போது நான்கு புள்ளிகள் அல்லது நான்கு வட்டம், ஏதாவது நம்ம ஏதோ ஒரு அடையாளம் வச்சுக்கலாம். இல்லை இதை மனிதர்கள் மாதிரியே இப்படி கூட போட்டுக்கலாம், நம்முடைய விருப்பம்தான். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஒவ்வொரு குறிப்புகளாக படிக்கலாம். சீதா என்பவர் ரேகாவிற்கு இடதுபுறம். அப்போது ரேகா ரேகா இது சீதா. இப்போ பாரு, ரேகாவிற்கு இடதுபுறம் சீதா. சரிங்களா? அடுத்தது மாலா என்பவர் ரேகாவிற்கு வலதுபுறம். இப்போ இங்கே மாலா போடுறோம். அடுத்தது ராணி என்பவர் ராணி என்பவர் ரேகாவிற்கும் மாலாவிற்கும் நடுவில். அப்போது இங்கே மாலா போட்டது தவறு. அப்போது அதை நம்ம எடுத்துடுறோம். எடுத்துட்டு இப்போது ராணி ராணியை போட்டுட்டு மாலா. இப்போவும் மாலா பார்த்திங்கன்னா ரேகாவுக்கு இடது பக்கம்தான். சரிங்களா? இப்போ மாலா, ராணி, ரேகா, சீதா இப்படி வரிசையில் அமர்ந்திருக்காங்க. நம்ம குறிப்புகளை பயன்படுத்தி உட்கார வச்சிட்டோம். இப்போ நாம் வினாவுக்கு விடையளிக்கலாம்.
இடதுபுறம் இருந்து இரண்டாவதாக இருப்பவர் யார்? இது இடதுபுறம், இது வலதுபுறம் இல்லைங்களா? இடதுபுறத்துலேருந்து இரண்டாவதாக இருப்பவர் ராணி. அப்போது இங்கே விடை வந்து ராணி தான். பாருங்க, டி. அடுத்த கணக்குக்கு போகலாம். இது வட்ட வடிவ கணக்கு. A B C D E F ஆகியோர் வட்ட வடிவில் அமர்ந்துள்ளனர். இப்போது நாம் என்ன பண்ணணும்? முதல்ல வட்டம் வரைஞ்சிக்கிட்டு ஒவ்வொரு குறிப்பாக நம்ம செய்யணும். பி ஆனவர் எஃப் மற்றும் சிக்கு இடையிலும், ஏ ஆனவர் இ மற்றும் டிக்கு இடையிலும், எஃப் ஆனவர் டிக்கு இடப்பக்கத்திலும் அமர்ந்துள்ளார். அப்போது நாம் வட்ட வடிவில் உட்கார வைக்கலாங்களா? இங்கே பாருங்கள், வட்டத்தை நாம் போட்டுக்கிட்டு நாமே உட்கார்ந்த மாதிரி நாம் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அந்த இடப்பக்கம் வலப்பக்க குறிப்புகளை நன்றாக கவனித்து நபர்களை அமர வைக்க வேண்டும். பாருங்க, பி ஆனவர் எஃப்க்கும் சிக்கும் நடுவில் உட்கார வச்சிட்டோமா? அடுத்தது பாருங்க, ஏ ஆனவர் ஈக்கும் டிக்கும் இடையில உட்கார வச்சிட்டோங்களா? அடுத்தது எஃப் ஆனவர் டிக்கு இடப்பக்கம். அப்போ டியோட வலது பக்கம் இது, இடது பக்கம் இது. அப்போது இந்த குறிப்பு படியும் நாம் சரியாக அமர வச்சிட்டோம். அப்போ மூன்று குறிப்புகள் பயன்படுத்தி நாம் வட்ட வடிவில் ஆறு நபர்களை அமர வைத்து விட்டோம். இப்போ நாம் என்ன பண்ணணும்? வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். பாருங்க, இப்போ நம்ம சின்னதாக இங்கே கூட ஒரு வட்டம் போட்டுக்கலாங்களா? பாருங்க, இங்கே கூட ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு இங்கே சி, இங்கே இ, இங்கே ஏ, இங்கே டி, இன்னும் கூட நகர்த்தி ஃப்ரீயாக போடணும். இல்லைன்னா அப்படி இன்னும் கொஞ்சம் குட்டியாக போடணும். போட்டோமா? சி இ என்ன பண்ணலாம்? இருங்க இருங்க இருங்க, ஒரே ஒரு நிமிஷம், இது வேண்டாம். இப்போ பாருங்கள், இப்போ வட்டத்தில் கரெக்டாக உட்கார வச்சிடலாம். சி இ இங்கே, அடுத்தது ஏ, அடுத்தது டி, அடுத்தது எஃப், இப்போது பி. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பிக்கும் ஈக்கும், பிக்கும் ஈக்கும் யார் நடுவில்? சி. அப்போது சியில் ஒரு டிக்கு. அடுத்த க அடுத்த வினா பாருங்கள், ஈக்கு வலப்பக்கம், ஈ இவருக்கு வலப்பக்கம் எது, இடப்பக்கம் எது? இதான வலப்பக்கம். அப்போது அப்போது விடை வந்து சி. சரிங்களா? மூன்றாவது கேள்வி பாருங்கள், எஃப்க்கு இடப்பக்கம், இதுதான் எஃப் இல்லையா? இவருக்கு வலப்பக்கம் இது, இடப்பக்கம் இது. அப்போது இடப்பக்கம் வந்து பி தான் இருக்கார். அப்போது எஃப்க்கு இடப்பக்கம் பி. அடுத்தது நான்காவது கேள்வி பாருங்க, பிக்கு இடப்பக்கம் அமர்ந்திருப்பவர், பியோட வலப்பக்கம் இது, வலப்பக்கம் இது, இடப்பக்கம் இது. அப்போ இடப்பக்கம் சி. அப்போது சி தான் இதற்கு விடை. ஐந்தாவது கேள்வி, ஏக்கும் சிக்கும், ஏவுக்கும் சிக்கும் இடையில அமைந்திருக்கவர் இ. அப்போது இ தான் இதற்கான விடை. அடுத்த வினா போகலாங்களா? பாருங்க. அருண், பாலா, சந்திரன், டேனியல், இளங்கோ, ஃபாத்திமா ஆறு நபர்கள் மேஜையில் அமர்ந்துள்ளனர். மேஜையின் போது வட்ட வடிவிலோ அல்லது சதுர வடிவிலோ இருக்கும்போது ஆக மொத்தம் வரிசையில் இல்லை இல்லையா? இளங்கோ என்பவர் டேனியலுக்கு இடப்புறம் அமர்ந்துள்ளார். சந்திரன் என்பவர் அருண் மற்றும் பாலாவுக்கு நடுவே அமர்ந்துள்ளார். ஃபாத்திமா என்பவர் இளங்கோ மற்றும் அருணுக்கு நடுவே அமர்ந்துள்ளார். இப்போ இவங்கள வட்ட வடிவில் அமர வைக்கலாமா? பாருங்க. சாரி, வரிசையா வட்டம்னு இல்லை இல்லை வட்ட வடிவில் தான் அமர வைக்கணும். பாருங்க, ஒரு வட்டம், மேசை வட்ட வடிவாகவும் இருக்கலாம், சதுர வடிவாகவும் இருக்கலாம், போட்டுக்கலாம். அவங்க கொடுக்கல. ஆனால் முதல் குறிப்பு என்ன? முதல் குறிப்பை பயன்படுத்தி நாம் முதல்ல செய்கிறோம். இளங்கோ என்பவர் டேனியலுக்கு இடப்பக்கம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இளங்கோ டேனியலுக்கு இடப்பக்கம். அப்போ இவரை டேனின்னு குறிச்சிக்கலாம். அடுத்த குறிப்பு என்ன பாருங்க. அடுத்த குறிப்பு ஃபாத்திமா என்பவர் இளங்கோ மற்றும் அருணுக்கு. இளங்கோ அப்போ இங்கே அருண்னு போட்டுக்கலாம், இங்கே ஃபாத்திமா இருக்காங்க. அடுத்த குறிப்பு சந்திரன் என்பவர் அருண் மற்றும் பாலாவுக்கு. அப்போ இங்கே சந்திரன் வரணும், இங்கே பாலா. இப்போ பாருங்கள், மூன்று குறிப்புகளையும் மீண்டும் ஒரு முறை நாம் படிக்கிறோம். பாருங்க, இளங்கோ என்பவர் டேனியலுக்கு இடப்புறம் சரியா இருக்கு. சந்திரன் என்பவர் அருண் மற்றும் பாலாவுக்கு நடுவே, இந்த குறிப்பு பிரகாரமும் சரியா இருக்கு. ஃபாத்திமா என்பவர் இளங்கோ மற்றும் அருணுக்கு இடையில். அப்போது குறிப்புகள் சரியாக இருக்கிறது. இப்போ நாம் வினாக்களுக்கு விடையளிக்கலாம். பாலாவிற்கு இடப்பக்கம் அமர்ந்துள்ளவர் யார்? இவர் தான் பாலா. இவருக்கு வடப்பக்கம் இது, இடப்பக்கம் இது டேனியல் இல்லையா? சரி, அடுத்தது பாருங்க, இரண்டாவது கேள்வி. சந்திரனுக்கு வலப்பக்கம். இவர் சந்திரன், இது வலப்பக்கம், இது இடப்பக்கம், வலப்பக்கம் அருண். அப்போது அருண் தான் விடை. அடுத்த கேள்வி, மேற்கூறிய கூற்றுகளில் எந்த கூற்று? மூன்று கூற்றை வச்சு தான் நாம் வந்து அமர வச்சோம். அதனால் மூன்று கூற்றுகளுமே நமக்கு தேவை, அனைத்தும் தேவை. அடுத்தது நான்காவது கேள்வி, ஃபாத்திமாவுக்கும் பாலாவுக்கும் இடையில் எத்தனை நபர்கள்? ஃபாத்திமா பாலா நடுவில் இரண்டு நபர்கள் இருக்காங்க. அப்போது இரண்டு என்பது தான் விடை. சரிங்களா? இப்போ நாம் அடுத்த கணக்குக்கு போகலாம். இப்போ பாருங்க, ஒரு வரிசையில் ஐந்து நபர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவ்வரிசையில் கடைசி ஓரங்களில் அமர்ந்திருக்கும் இரு நபர்களில் ஒருவர் புத்திசாலி, மற்றொருவர் அழகானவர். குண்டான நபர் ஒல்லியான நபருக்கு வலப்புறத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒரு உயரமான நபர் அழகான நபருக்கு இடதுபுறத்திலும் மற்றும் ஒல்லியான நபர் புத்திசாலி மற்றும் குண்டான நபருக்கு இடையில் அமர்ந்திருக்கிறார். இப்போ பாருங்க, வரிசையில் உட்கார வைக்கணும். என்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. கடைசி ஓரங்களில், அப்போது கடைசி ஓரம் இங்கே ஒன்று இங்கே ஒன்று இல்லையா? அதில் ஒருத்தர் புத்திசாலி, அப்போ புத்திசாலின்னு எழுதிட்டோம். அடுத்தவர் அழகானவர், அப்போ அழகானவர்னு எழுதிட்டோம். சரிங்களா? அடுத்தது குண்டான நபர் ஒல்லியான நபருக்கு வலதுபுறத்தில், அப்போ ஒல்லியான்றவரை இங்கே போட்டால் தான் இவருடைய வலப்புறத்தில் குண்டான நபர் இருக்கார். அப்புறம் உயரமான நபர் அழகான நபருக்கு இடதுபுறத்தில் இருக்கார். சரிங்களா? அதன் பிரகாரம் நாம உட்கார வச்சிட்டோமா? அடுத்தது ஒல்லியான நபர் புத்திசாலி மற்றும் குண்டான நபருக்கு இடையில் அமர்ந்திருக்கிறார். சரியா? இப்போ அந்த குறிப்புகள் பிரகாரம் நாம உட்கார வச்சிட்டோம். இப்போ முதல் கேள்வியை நாம் பார்க்கலாம். வலதுபுறத்தில் உயரமான நபர் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார்? வலதுபுறத்திலிருந்து உயரமான நபர் பாருங்க, வலதுபுறத்திலிருந்து உயரமான நபர் எத்தனாவது இடத்துல இருக்காரு? இரண்டாவது இடத்துல இருக்காரு. அப்போ இரண்டாவது என்பதுதான் விடை. அடுத்தது கேள்வி, ஒல்லியான நபருக்கு வலப்புறத்தில் அமர்ந்திருக்கும் நபருக்கு, ஒல்லியான நபருக்கு வலப்புறத்தில் அமர்ந்திருக்கிறவருக்கு எந்த பண்பு இருக்கு? ஒல்லியான நபருக்கு வலப்புறத்தில் யார் இருக்காங்க? ஒல்லியான நபருக்கு வலப்புறத்தில் புத்திசாலியான நபர் இருக்கார் இல்லையா? அப்போது அதைத்தான் நாம் குறிப்பிடணும், புத்திசாலி இல்லையா? அடுத்தது குண்டான நபர் எந்த நபருக்கு இடப்புறம் இருக்கிறாரு? குண்டான நபர் குண்டான நபர் எந்த நபருக்கு இடப்புறம் இருக்காரு அப்படின்னா படத்தை பார்க்கலாங்களா?
இப்போ பாரு, குண்டான நபர் யாருடைய இடப்பக்கம் இருக்கார்? ஒல்லியாக இருக்கிறவருடைய இடப்பக்கம் தான் இருக்கார். அப்போது இதற்கான விடை ஒல்லி. இப்போ அடுத்த பாருங்க, அடுத்தது பாருங்க, அழகான நபரும் குண்டான நபரும் தங்களுக்குள் இடம் மாற்றிக்கொள்கிறாங்க. அழகானவர் குண்டானவர் மாற்றிக்கிறாங்க. அதே போன்று ஒல்லியானவரும் உயரமானவரும் மாற்றிக்கொள்கிறார் எனில் ஒல்லியான நபருக்கு இடதுபுறத்தில் இடதுபுறத்தில் அமரும் நபர் யார்? சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போது அழகானவரும் குண்டானவரும் இடம் மாறிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது உயரமான ஒல்லியானவரும் உயரமானவரும் இடம் மாறிக்கிறாங்க. இடம் மாறிக்கிட்ட பிறகு ஒல்லியான நபர் இதோ இருக்கார் இல்லைங்களா, இவருடைய இடப்பக்கம் இது வலது, இது இடது. அப்போது ஒல்லியான நபருக்கு இடப்பக்கம் இருக்கிறவர் யாரு? குண்டானவர் இல்லையா? அப்போது விடை என்ன? குண்டு. இப்போது நான்கு கணக்குகளையும் நன்றாக கவனித்திருப்பீர்கள், உங்களுக்கு நன்கு புரிந்திருக்கும். இப்போ பாருங்க, வட்ட வடிவில் அமர்ந்திருக்கின்ற ஒரு கணக்கையும் அடுத்தது வரிசையில் அமர்ந்திருக்கின்றார் போல் ஒரு கணக்கையும், முதல்ல வட்ட வடிவில் அமர்ந்திருக்கின்ற கணக்கு குறிப்புகள் கொடுத்துருந்தோம். இப்போ இது வினாக்கள் இருக்குது. அடுத்தது நன்றாக பாருங்க, நன்றாக வினாக்களை கூர்ந்து கவனிங்க, குறிப்புகளையும் நன்கு கூர்ந்து கவனித்து வட்ட வடிவில் அமர வைங்க. அமர வச்சிட்ட பிறகு தான் வினாக்களுக்கு நாம் போகணும். அடுத்தது பாருங்கள், இப்போ பாருங்கள், வரிசை அமைப்பில் இருக்கிற ஒரு கணக்குகள் கணக்கை கொடுத்துருக்கோம். இது ஐந்து குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த ஐந்து குறிப்புகளை பயன்படுத்தி நம்ம வரிசையில் கிழக்கு நோக்கி திசையையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. கூர்ந்து கவனித்து நன்றாக பயிற்சி செய்யுங்கள் குழந்தைகளே. இப்போ நாம் என்எம்எம்எஸ்ல வர்பல்ல இருக்கை அமைப்புகள் என்ற பகுதியை பார்த்தோம். நீங்கள் அனைவரும் தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் குழந்தைகளே.